நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு எருமை கிடாரிகள் விற்பனைக்காக நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விளக்கங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. நம்ம பண்ணை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் நம்ம பண்ணை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை பார்த்துட்டு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்குங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பதினைந்து மாதங்களான சுருள் கொம்பாக வரக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பாஞ்சு மாதம் ஆச்சுங்க. நல்ல தரமான கண்ணாக, நல்ல குவாலிட்டியான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா வந்து மூக்கு வந்து குத்தியாச்சுங்க, மூக்கு அரியலைங்க. கொம்பு வந்து நல்லா சுருள் கொம்பாக வருங்க. உடம்பு நல்லா சாட்டை வாறு மாதிரி நல்லா நீளம், நல்லா உயரத்தில், நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. எலும்புகள் நல்லா ஊக்கமான அமைப்பு. நல்ல கண்ணாக இருக்குது. நல்லா நெட்டுப்போக்கான கண்ணாக இருக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா இன்னொரு அதிகபட்சம் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு சினை பருவத்துக்கு வந்துடுங்க. நல்ல கிடாரி கண்ணாக இருக்குது. நீங்கள் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த பதினைந்து மாதங்களான எருமை கிடாரி கண்ணுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நல்லா தரமான கண்ணாக இருக்குதுங்க. மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. மூ குத்தி இருக்குது, மூக்கு அரியில, கொம்பு வந்து சுருள் கொம்பாக வருமுங்க. நல்ல நெட்டு போக்கான நல்ல உடசலான கிடாரி கண்ணாக இருக்குது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்லா நீள உயரத்தில் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களான எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்லா பெருங்கூட்டான கண்ணுங்க. பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணு நல்லா தரமான கண்ணாக இருக்குது. தலையமைப்பு பார்த்தீங்கன்னா வட்டக்கொம்பாக வருங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பு அமைப்பு. உடம்பு நல்லா நெட்டுப்போக்கான உடம்புங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. வாழறக்கு இருக்குதுங்க. கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்பில் இருக்குது. நல்லா உடம்பு வந்து நல்லா ஊக்கமான உடம்புங்க. நான் கொண்டு போய் நல்லா பூச்சி மாத்திரை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்ணு நல்லா தெளிஞ்சு நல்லா தெளிவான கண்ணாக வந்துடுங்க. தாள் நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. உங்கள்கிட்ட நிறைய மாடு இருக்குது, கழிகூலம் வந்து நிறைய சேமிக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கன்றுகளை வாங்கி விட்றப்ப கழிகூலத்தை வந்து நீங்கள் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு போட்டிங்கன்னா நல்லா தின்னுக்குமுங்க. அல்லது மேய்ச்சல் காடுகள் இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் தினம் காலையில் சாயந்தரம் கட்டிங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. வெயில் அதிகமாக கட்டாமல் நிழல் பாங்கான கட்டி நல்லா மேய்ச்சிக்கிட்டு வந்தீங்க, நல்லா பக்குவமாக பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்பில், கால்கள் நல்லா ஊக்கத்தில் நல்லா தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. பெருங்கூட்டான எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. என்னுடைய தாய் வந்து காலையில் ஆறு சாயந்தரம் ஆறு ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. கூச்ச சுபாவம் கிடையாது.
மடிக்கூச்சம் கிடையாதுங்க, உடல் கூச்சம் கிடையாது. நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த பன்னிரெண்டு மாதங்களான எருமை கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினோரு மாதங்களான நல்ல தெளிவான சுருள் கொம்பா அமைப்பாக வரக்கூடிய எருமை கிடாரி கண்ணுங்க. கண் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல தலையமைப்புங்க, நல்ல கொம்பு அமைப்பு, உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா எலும்புகள் நல்லா ஊக்கமான எலும்புகளுங்க. நல்லா கால் அமைப்பு, நல்லா வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல குணமான கண்ணாகவும் இருக்குதுங்க. பதட்டம் பயம் மிரளியோ எதுவும் கிடையாதுங்க. நல்லா கூச்ச சுபாவம் இல்லாத நல்லா கைப்பழக்கத்தில் வளர்த்தக்கூடிய தெளிவான கண்ணாக இருக்குது. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாலி தண்ணி வச்சு புண்ணாக்கு தண்ணி அல்லது பருத்திக்கொட்டை புண்ணாக்கு அல்லது தேங்காய் புண்ணாக்கு வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்லா குடிச்சிக்குங்க. கடலை புண்ணாக்கு வச்சிங்கன்னா நல்லா குடிச்சிக்கும். நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் வளர்த்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வளர்த்திக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நாளைக்கு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்போது சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து மாதம் கழித்து உங்களுக்கு கன்று போட்டு நாளைக்கு நல்ல எருமையாக நல்ல குணமான எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்லா தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. பூச்சி மாத்திரை நம்ம போட்டு விட்டுடுமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு மூணு மாதம் கழித்து அல்லது நாலு மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதும். வருஷத்துக்கே ஒரு மூணு தடவையோ நாலு தடவையோ பூச்சி மாத்திரை போட்டுட்டு வந்தீங்கன்னா கண்ணில் வயிற்றுல இருக்கிற குடல் புழு எல்லாமே வந்து சீராகி உங்களுக்கு கண் நல்லா தெளிவான கண்ணாக வந்துட்டு இருக்குங்க. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதிமூணு மாதங்களான நல்ல பெருங்கூட்டான எருமை கிடாரி கண்ணுங்க. கொம்பு வந்து நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் வருங்க. நல்ல முகலட்சணமான முகம்ங்க. நல்ல உடம்பு வந்து நல்லா தெளிவான உடம்புல இருக்குது. முறா எருமைக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. ஊசிக்கு பிறந்தது. அதனால் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பாக வந்துருங்க. உடம்பு வந்து முறா எருமை முட உடம்புங்க. நல்ல நீள உயரத்தில் தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. காம்புகள் ஒவ்வொரு காம்பு பார்த்தீங்கன்னா இப்போவே ஒன்றரை இன்ச்சு நீளத்தில் நல்ல தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்லா வந்து வால் இறக்கம், நல்ல காலுகள் நல்ல ஊக்கமான காலுகள் அமைப்புங்க. உடம்பு நல்ல உடசலான உடம்பு. மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான கண்ணாக, ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது. நல்லா தெளிவான கண்ணாமல் இருக்குதுங்க. தாழுதையும் நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. பூச்சி மாத்திரை வந்து போட்டு விட்டுட்டோம். நீ கொண்டு போய் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. களிகூலம் போட்டிங்கன்னா நல்லா கடிச்சிக்குங்க. மேய்ச்சல் கொண்டு போய் கட்டிங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குங்க. சும்மா நீங்கள் உங்கள் தொண்டுப்பட்டியில் விட்டிங்கன்னா கூட எங்கேயும் போகாது. உங்கள் தொண்டுப்பட்டிக்குள்ளேயே வந்து பழகிச்சு அப்படின்னா உள்ளேயே சுற்றிக்கிட்டு ஏதோ ரெண்டாக மேய்ஞ்சிக்கிட்டு கம்முன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான கிடாரி கண்ணாக இருக்குது. இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டை ஒரு எருமை தான் இருந்ததுங்க. அதுக்கு பிறந்த கிடாரி கன்று தான். ரொம்ப குணமாக ரொம்ப பாசமாக வளர்த்திக்கிட்டு இருந்தாங்களுங்க. ஒரே இடத்துல கைப்பழக்கத்தில் வளர்த்துறதுனால அது எங்கேயுமே தொண்டுப்பட்டி விட்டு எங்கேயும் போகாதுங்க. தொண்டுப்பட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற கூலத்தை தின்னுக்கிட்டு அது பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது.
குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பதட்டம் பயம் எதுவும் கிடையாது. ரொம்ப குணமாக இருக்குது. நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக நல்லா பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த பதிமூணு மாதங்களான எருமை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கன்னாக இருக்குது, நல்ல தெளிவான கன்னாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் பார்த்துட்டு தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.